ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, இன்னைக்கு ஷூட்டிங் போயிட்டு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? நிவின் அப்புறம் வந்து பசுபதியோடைய மாமா, அப்புறம் சாரி வெண்ணிலாவுடைய மாமா பசுபதி எல்லாரும் இருக்காங்க. அங்கே வந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் கிடச்சிச்சு. இன்னொரு சைட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. பட் இப்போதைக்கு டிவியில் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சூன் நம்ம வந்து யூடியூப்ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நானுமே இன்னும் டிவியில் பார்க்கல. ஏன்னா இங்கே வந்து ஃபுல் ஷட்டவுன்றதுனால இன்வெர்டர் எப்போ வேணாலும் ஆஃப் ஆகும்னு சொல்லிட்டு நான் டிவியே போடல. பட் நிறைய பேர் வந்து எனக்கு டிஎம் பண்ணியிருந்தீங்க, ப்ரோமோவில் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம கேஷ்யூ நட் வந்து அவங்களுடைய வேலையை காட்டிட்டாங்க. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட்காக என்ன வேணாலும் செய்யறதுக்கு துணிஞ்சிருக்காங்க நம்ம காவேரி. ஸோ இப்போ வந்து வெண்ணிலா கிட்ட, அதாவது வெண்ணிலா டிமாண்ட் பண்ணாங்க போல, விஜய் விட்டு நிப்போம் அப்பதான் வந்து சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி. ஸோ காவேரி வந்து அவங்க பாப்பா மேலேயே வந்து ப்ராமிஸ் பண்ணுறாங்க போல், நான் விட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அது கேட்டு வெண்ணிலாவுக்கு ஷாக்காக இருக்கும். Because அவங்களுக்கு வந்து தெரியாது இல்லையா, காவேரியும் விஜயும் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு வந்து ஒரு அழகான குழந்தைய வயிற்றுல வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் இப்போ வரைக்கும் வெண்ணிலாவுக்கு தெரியாது. ஸோ அந்த விஷயமும் இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது நமக்கு வந்து நேற்று ஒரு பிடிஎஸ் கொடுத்து எல்லாரும் அப்படியே செம்ம ஷாக்ல உறைஞ்சு போயிருக்கோம் இல்லையா? என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த விஷயம் இப்போ வெண்ணிலாவுக்கு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரிஞ்சிடுச்சு. ஸோ ஆனால் அவங்க தான் வந்து விஜய் விட்டு போகணும் அப்படின்னு ப்ராமிஸும் வாங்குறாங்க. பட் அப்புறம் தான் குழந்தை இருக்கிற விஷயம் தெரிய கா தெரியற காரணத்தினால அவங்க பேக்கை தூக்கிட்டு போன பிறகு அவங்களுடைய true love Kaveri and Vijay ஒருத்தவங்க ஒருத்தவங்க எவ்வளோ லவ் பண்ணுறாங்க அப்படின்றத புரிஞ்சு குழந்தையும் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஊரை விட்டு போகிற மாதிரி இருக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. காவேரி வெண்ணிலா கொடுத்த ப்ராமிஸ்னால பேக் எடுத்துட்டு அவங்க கிளம்புறாங்க. பட் வெண்ணிலா வந்து விஜயும் காவேரியும் தான் சேர்ந்து வாழணும்னு சொல்லி அவங்க பாசிட்டிவாக டேர்ன் ஆகி அவங்க தான் போயிடுவாங்க வெண்ணிலா மாமாவை கூப்பிட்டுட்டு அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் அங்கே என்ன ரியலாக இருக்குது அப்படின்றது நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. ஸோ எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். கண்டிப்பாக விஜய் காவேரியை போக விட மாட்டாரு அப்படின்ற ஹோப் மட்டும் இப்போ வரைக்கும் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதை மட்டும் நம்மளும் நம்புவோம். ப்ரோமோ வந்து ஒன்ஸ் யூடியூப்ல ரிலீஸ் ஆச்சுன்னா இன்னும் கிளியராக நமக்கு என்ன நடந்துச்சுன்றது எக்ஸாக்டாக தெரியும். பட் இப்போதைக்கு நான் ஃபாலோவர்ஸ்லாம் கொடுத்த அந்த ஹிண்ட்டை வச்சு தான் நானுமே சொல்லியிருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.